சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பள்ளிப்பட்டி கிராமம் உப்புப்பள்ளம் தாண்டி ஊஞ்சக்காடு. ஊஞ்சக்காட்டில் முத்து முனீஸ்வரன் கோயில் அமைந்துள்ளது. வணக்கம், என் பேர் சௌந்தர்யா. நாங்கள் எங்கள் ஊர் ஊஞ்சக்காடு. இங்கே வந்து நிறைய வேண்டுதல் வச்சுருக்காங்க, நடந்திருக்கு. இருபத்தஞ்சி வருஷமாக குழந்தைங்க இல்லாமல் இருந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு நிறைவேறிருக்கு. எனக்கு பையன் பிறந்திருக்கு. நிறைய உடம்பு சரியில்லாதவங்களாம் நிறையா வராங்க. எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கு. எல்லோரும் நல்லா பண்ணிட்டு போயிருக்காங்க. பேய் ஓட்டுறது, பில்லி சூனியம், ம மை மந்திரம் எல்லாமும் அந்த மாதிரி நட இருக்கிறவங்களும் வராங்க, செஞ்சு கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கு. வெளியிலேருந்து நிறைய வராங்க. எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாதவங்க நிறையா நல்லா நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க. எல்லோரும் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முத்து முனீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருந்தா இது நாள் வரைக்கும் நிறையா வராங்க, நிறையா நல்லா பண்ணிட்டு போயிருக்காங்க. வியாபார பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீட்டில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாத போகிறது எல்லாமும் நல்லாயிருக்கு. வந்து நல்லா செஞ்சுட்டு போகிறாங்க. நிறையா வந்து பரிகாரம் செஞ்சு வச்சுட்டு போகிறாங்க. இது செஞ்சுருக்காங்க, எடைக்கெடை போட்டிருக்காங்க. ஒரு கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய செய்கிறாங்க. பரவாயில்ல, முத்து முனீஸ்வரங்கிறது பரவாயில்லாம்.
கருப்பசாமி தேடி தேடி வரா சாமி வார தேடி வரா நம்ம கருப்பசாமி.
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி.
ஏய் மானோத்து மந்தையிலே குதிச்சு குதிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு, வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
தேனூத்து தீர்த்தம் எல்லாம் குடிச்சு குடிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு. வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
ஐயா தெருக்கூத்து ஆட்டம் எல்லாம் ஆடி கழிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு. வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
மலைக்காத்து வாக்கினிலே ஆர்ப்பரிச்சு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு. வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
முகம் பார்த்து வாக்கு சொல்ல வக்கானையா வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு. வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
வீரன் சூரன் வரார், வேல்கம்பு தாங்கி வரார் நம்ம கருப்பசாமி. காவக்கார வரா, கருக்கருவா ஏந்தி வரார் நம்ம கருப்பசாமி.
வீரன் சூரன் வரார், வேல்கம்பு தாங்கி வரார் நம்ம கருப்பசாமி. காவக்காரன் வரார், கருக்கருவா ஏந்தி வரார் நம்ம கருப்பசாமி.
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி சாமி.
கருப்பசாமி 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 கருப்பசாமி.